அப்படி நீங்க பல்லு இல்ல கடிச்சு சாப்பிட முடியலைன்னா இதை ரெண்டையும் என்ன பண்ணலாம்னா நீங்க ஜூஸ் எடுத்து ஒரு 300 ml காலையில அதிகாலையில குடிக்கலாம். இப்படி காய்கறிகளை பற்றியான அனைத்து மருத்துவங்களையும் நாம தொடர்ந்து காணொலியாக போடுவோம். அனைவருக்கும் பகிருங்கள். நாம் இயற்கையின் மூலம் நோய்களை விரட்டுவோம், ஆரோக்கியமான மனிதர்களை உருவாக்குவோம். அன்புடன் உங்கள் இயற்கையாளன் தவம். என்ன தெரியுமா? பூசணிக்காய், பரங்கிக்காய், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அரசாணிக்காய்னு கூட சொல்றாங்க. இது என்ன பண்ணும்? இதை வந்து எல்லா காய்கறிகளையுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா அது உணவு, அப்படியே சாப்பிட்டீங்கன்னா அது மருந்து. இது என்னென்ன இந்த அரசாணிக்காய், பூசணிக்காய், இப்படி சொல்லக்கூடிய இந்த காய் அப்படியே பச்சையா நீங்க என்ன பண்ணா கட் பண்ணி அப்படியே சாப்பிட்டீங்கன்னா இது என்ன செய்யும் அப்படின்னா குடல் இறக்கம். ஏன்னா இது வந்து தசைகளை வந்து பாத்தீங்கன்னா வலுப்படுத்தும் இந்த காய். அதனால இந்த காயோட சேர்த்து இந்த வெள்ளரிக்காய், இதை ரெண்டையும் துண்டு துண்டா நறுக்கி காலையில நீங்க வெறும் வயிற்றுல சாப்பிடணும். சாப்பிடுறப்ப இந்த குடல் இறக்கம் சொல்றோம்ல, அது வரவே வராது, வந்திருந்தா கூட குணமடையும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கர்ப்பப்பை இறக்கம், பெண்களுக்கு கர்ப்பப்பை இறக்கம் வராமல் இருக்கிறதுக்கு இதை நீங்க பயன்படுத்தணும், இது ரெண்டையும். அதற்கு பிறகு தசை இறக்கம், இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா தசை இறங்கிரும். இந்த தசைகள்லாம் சின்னதா ஏதாவது வேலை பார்த்தா கூட இறக்கமாயிடும். அப்ப இந்த வயித்தை சுத்தி இருக்கக்கூடிய தசைகள் எல்லாம் வலுப்பெறுவதற்கு இவை இரண்டும் மிகப்பெரிய மருத்துவமாக செயல்படுகிறது. அப்படி நீங்க பல்லு இல்ல கடிச்சு சாப்பிட முடியலைன்னா இதை ரெண்டையும் என்ன பண்ணலாம்னா நீங்க ஜூஸ் எடுத்து ஒரு 300 ml காலையில அதிகாலையில குடிக்கலாம். இப்படி காய்கறிகளை பற்றியான அனைத்து மருத்துவங்களையும் நாம தொடர்ந்து காணொலியாக போடுவோம். அனைவருக்கும் பகிருங்கள். நாம் இயற்கையின் மூலம்.